கண்டிப்பாக 25 வருஷம் வாரண்டி உண்டு. உங்களுடைய நிலத்தை நீங்கள் பாதுகாப்பு பண்ணணும்னா நம்ம பென்சிங், அதாவது டைமண்ட் கம்பியோ இல்லை முள் கம்பியோ வாங்கி பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் சேஃப்டியாக நிம்மதியாக வீட்டில் இருக்கலாம். தமிழ் விவசாயி யூடியூப் சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு FREE DELIVERY தான். இந்த கம்பி பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு இது 25 வருஷம் வரும். இது உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். டைமண்ட் கம்பி வாங்கி ஒரு 10 சென்ட்டுக்கு சுற்றியும் போட்டுட்டு உள்ளே வந்து ஆடோ மாடு கோழியை விட்டுட்டோமா அப்படின்னா நம்ம லேண்டுக்குள்ளேயே அது மேய்ச்சல் முறையில் மேய்ஞ்சிக்கும். கிலோ கணக்கில் வாங்கும்போது ஏமாற மாட்டாங்க. பிடிக்காத கம்பி தான் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை முத்துராமன் ஒரு கஸ்டமரு நம்மகிட்ட 53 ரோல் வாங்கியிருக்காரு. லோக்கல் கம்பி இருக்கு. நீங்க கம்பி வாங்கி இப்படி மடக்கி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், யாரும் உள்ளவும் வர முடியாது, ஆளுங்களும் உள்ள வர முடியாது. பாதுகாப்பானது, செலவை குறைச்சி பண்ணிக்கலாம்.
தமிழ் விவசாய நண்பர்களுக்கு அனைவரும் வணக்கம்.
நீங்க
நம்ம இன்னைக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா சேலம் மாவட்டம் மேச்சேரியில ஜெய் தமிழா ஃபென்சிங் இந்த கம்பெனியில நல்ல விவசாயிகளுக்கு ஏத்த இந்த கம்பி விலை எல்லாமே சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரியும் பண்றாங்க. கிலோ 100 ரூபாய் தான். நீங்க அங்க இருந்து ஆர்டர் போட்டா போதும், எந்த கிராமம்னாலும் அனுப்பிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான இது என்னன்னா ஒரு 25 வருஷம் கேரண்டி கொடுக்காங்க. அதை நம்பி தான் நம்ம இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். எல்லா கம்பெனிலையும் பண்ணி கொடுக்காங்க. டாட்டால வேணா டாட்டாலையும் கொடுக்காங்க, மற்ற கம்பெனிலையும் கொடுக்காங்க. துருபிடிக்காத கம்பி, கம்பியில நிறைய வெரைட்டி இருக்கு. இதுல துருபிடிக்காத கம்பி வாங்க அவங்ககிட்ட போவோம்.
இந்த இடத்தோடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஏரியா.
வணக்கம் சார்.
இது பார்த்தீங்கன்னா டைமண்ட் கம்பி வேலிகள், அதாவது டைமண்ட் சைஸில் நம்ம தோட்டத்தை சுற்றி ஒரு விவசாய பூமியை சுற்றி பாதுகாப்புக்கு போடுற டைமண்ட் கம்பி வேலிகள் தான் இது.
சைஸ் என்ன சைஸ்ல எல்லாம் உங்ககிட்ட இருக்குது?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு, 3 இன்ச்சு, 2 இன்ச்சு, 1 இன்ச்சு இந்த மாதிரி எல்லா சைஸுமே இருக்கு. நம்ம என்ன சைஸ் கேட்குறோமோ அந்த சைஸ் ஓட்டலாம். ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4 அடியிலேருந்து ஸ்டார்டிங், 4 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி, 8 அடி, 9 அடி, 10 அடி வரலாம் ஹைட் ஓட்டிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா முள்ளு கம்பி வேலிகள். முள்ளு கம்பி, அதாவது நம்ம டைமண்ட் கம்பி போடுறத விட முள்ளு கம்பி ஒரு பிளாட்டை சுற்றி போடணும் அப்படின்னா நம்ம கல்லுக்கால் நிறுத்தி ஒரு அடிக்கு ஒரு அடி, மேலே ஒரு அடி, கீழே ஒரு அடி அப்படி கட்டி இழுத்து வச்சு கட்டிட்டோமா உள்ளே வந்து ஆடு மாடு இதெல்லாம் உள்ளே போதாது, பாதுகாப்பாக இருக்கும். அது இந்த கம்பி வேலிகள் பார்த்தீங்கன்னா நம்ம சின்னதாக ஒரு ஆடு மாடு கோழி இந்த மாதிரி பண்ண வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம கால்நடைகள் நம்ம இடத்த விட்டு வேற இடத்துக்கு போகக்கூடாதுன்னா நம்ம கம்பி வேலி, டைமண்ட் கம்பி வேலியை பிடிச்சி பாதுகாப்பாக போட்டுக்கிட்டோம்னா நம்ம கால்நடைகள் நம்ம இடத்துக்குள்ளேயே இருந்துக்குங்கிறதுக்காக போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம புதுசாக ஒரு பிளாட், ஒரு 5 சென்ட் 6 சென்ட் ஒரு பிளாட் வாங்குறோம்னாலும் நம்ம முள்ளு கம்பியோ இல்லை டைமண்டோ வாங்கி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு 5 ஏக்கரா 6 ஏக்கரா பெரிய பெரிய தோட்டம் இருக்குது அப்படின்னாலும் டைமண்ட் கம்பி வேலியை வச்சு நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம். ஆடு மாடு காட்டு பன்னிலாம் உள்ளே வராமல் நம்ம நல்லா பாதுகாப்பாக பயன்படுத்திக்கலாம். பன்னிங்கெல்லாம் உள்ளே வராதக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம டைமண்ட் கம்பி வேலியில ட்விஸ்ட், அதாவது ட்விஸ்ட் பண்ணாம ரெண்டு சைடும் மடக்கி இருக்கும். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மிஷின், மேலேயும் முறுக்கி இருக்கும், கீழையும் பார்த்தீங்கன்னா முறுக்கி இருக்கும். உள்ள வந்து நாயோ காட்டு பன்னியோ உள்ள பூந்து வராது. நார்மல் சைஸ் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு ஓட்டிக்கலாம். 2 இன்ச்சு 1 இன்ச்சு ஓட்டணும் அப்படின்னா உங்களுக்கு வெயிட் கூட வரும். இந்த ரோல் பார்த்தீங்கன்னா 5 அடி 8, 5 அடி 8ல் இது 3 இன்ச்சு சைஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் வந்து 50 கிலோ வருது. இதை விட நம்ம சின்னதாக ஓட்டும் போது வெயிட்டு கூட வரும், அவ்வளோதான். உங்களுக்கு 1 இன்ச்சும் ஓட்ட முடியும், 2 இன்ச்சும் ஓட்ட முடியும், 4 இன்ச்சும், இதோட பெரிய ஹோல்ஸாகவும் ஓட்டிக்கலாம். நம்ம என்ன சைஸ் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம டெலிவரி பண்ணுறோம். மேட்டூர் கொரியர் ஆஃபீஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கே டெலிவரி பண்ணிடுறோம். தமிழ் விவசாயி யூடியூப் சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு, அதாவது ஒரு ரோல் 100 அடி லென்த்துக்கு ஒரு ரோல் வாங்கிட்டீங்கன்னா FREE DELIVERY தான். தமிழ்
இது நீங்க சொந்தமா பண்றீங்களா இல்லாட்டா வேற யார்ட்டையும் வாங்கி பண்றீங்களா?
இல்லை, நம்ம வேற யார்ட்டையாவது வாங்கி பண்ணணும் அப்படின்னா கிலோ 100 ரூபா ரேஞ்சுக்கு கொடுக்கவே முடியாது. கிலோ 100 ரூபாய்க்கு கொடுத்து ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது நம்ம சொந்தமாக தயாரிப்பு தான். பின்னாடி இருக்கு பாருங்க மிஷின், இதான் ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷின். இந்த சைடு இருக்கிறது கம்பி வேலி மிஷின், அதாவது டைமண்ட் கம்பி வேலி மிஷின் தான் இது.
இந்த கம்பிகள்லாம் எவ்வளவு நாள் கேரண்டி கொடுக்குறீங்க? எப்படி?
இந்த கம்பிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கறது பார்த்தீங்கன்னா 25 வருஷம் உத்தரவாதம் கொடுக்குறோம். 25 வருஷத்துக்குள்ள இந்த கம்பி அருந்து விழுந்துருச்சு அப்படின்னா நீங்க ஃப்ரீயா என்கிட்ட கொடுத்துட்டு வேற ஒரு ரோல் ஃப்ரீயா வாங்கிக்கலாம். டைமண்ட் கம்பி வேலினாவே இந்த கம்பி தான். இது பார்த்தீங்கன்னா நல்லா சில்வர் கலர்ல நல்லா பளபளன்னு இருக்கும். இந்த கம்பி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு இப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் லைட்டாக கலர் சேடாகி ஒரு 25 வருஷத்துக்கு உங்களுக்கு அருந்தே விழுகாது. அதாவது வெயிலுக்கோ மழைக்கோ எது பண்ணாலும் 20 வருஷம் 25 வருஷம் கண்டிப்பாக உத்தரவாதமாக வந்துடும். 25 வருஷத்துக்குள்ளே போயிடுச்சுன்னா நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம். ஜெய் தமிழா பென்சிங் வாங்கிட்டு நீங்கள் பில்லோட வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வாங்கிக்கலாம்.
சில கம்பிகள் பாக்குறோம் 3 வருஷம் 5 வருஷத்துல துரு பிடிச்சிருது. அப்ப அதெல்லாம் என்ன கம்பிகள் சார் அது?
அது அதாவது லோக்கல் கம்பி இருக்கு. நீங்கள் கம்பி வாங்கி இப்படி மடக்கி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப வீக்காக இருக்கும். அதாவது நல்லா வளையும். கலரை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பித்தளை மாதிரி இருக்கும். அதாவது கலரே ஷேடான மாதிரி இருக்கும். அந்த கம்பி வேலிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துல போயிடும். இந்த கம்பி வேலி உங்களுக்கு 25 வருஷம் கண்டிப்பாக கேரண்டியாக வரும்.
நீங்க எப்படி சதுர அடியில கொடுக்குறீங்களா இல்லாட்டா வெயிட் கணக்குல கொடுக்குறீங்களா சார்?
அதாவது சதுரடி கணக்குலையும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நீங்கள் நம்ம சதுரடியில் கொடுக்குறோம் அப்படின்னா இது இந்த ஒரு ரோல் எவ்வளோ லென்த் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இந்த ரோல் ரோல் பண்ணி இருக்கு. அதனால உங்களுக்கு சதுரடியாவோ ஒரு ரோலுனாவோ 50 அடியோ 60 அடியோ 100 அடியோ எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியாது. நாங்கள் சொல்றது தான் நீங்கள் நம்ப முடியுமே தவிர உண்மை நிலவரம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால தான் நம்ம வெயிட் வச்சு கொடுக்குறோம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் FREE DELIVERY. வெயிட் கணக்கில் கொடுக்கும்போது நம்ம தராசில் போட்டு உங்களுக்கு ஃபோட்டோவே வாட்ஸ்அப் பண்ணிடுறோம். அப்போ உங்களுக்கு இவ்வளோ தான் அந்த ரோல் வருது வெயிட்டுங்கிறத கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் அமௌண்ட் போடுறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து மைண்ட் செட் கிளியர் ஆயிரும், டவுட் இருக்காது, சந்தேகப்பட வேணாம். அப்படிங்கிறதுனால தான் வெயிட் கணக்கில் கொடுக்குறோம். கிலோ 100 ரூபாய் தான்.
சார் இதெல்லாம் எந்த ஊருக்கு சார் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை முத்துராமன் ஒரு கஸ்டமரு நம்மகிட்ட 53 ரோல் வாங்கியிருக்காரு. அதாவது ஒரு ரோலுடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா 5 அடி இருக்கும். டைமண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 3க்கு 3. இந்த மாதிரி ஒரு 5 ஏக்கராவுக்கு போடணும்னு சொல்லி 53 ரோலுக்கு அட்வான்ஸ் போட்டிருக்காரு. 1 லட்ச ரூபா போட்டிருக்காரு. 2,60,000 சில்லறை வரும். இப்போ நம்ம ஓட்டி கொடுத்துட்டு எல்லாம் ரெடி பண்ண பின்னாடி மீதி அமௌண்ட்டு பேலன்ஸ் அமௌண்ட் போட்டுருவாரு. நம்ம கொரியர் பண்ண போகிறோம்.
சரி சார், இப்ப நிறைய கம்பெனிகள் இருக்கு. இப்ப ஏன் உங்ககிட்ட வாங்கணும்?
என்கிட்ட நீங்கள் ஏன் வாங்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து ஓப்பனாக சொல்கிறது என்னன்னா மேலேயும் சரி கீழேயும் சரி முறுக்கி கொடுக்கும். இதனால உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னா, ஒரு நாய் இந்த சைடு இருந்து அந்த பக்கம் கோழி பிடிக்கிறதுக்கு நாய் வருது, ஒரு கீரி வருது, காட்டு பண்ணிலாம் உள்ளே வருது அப்படின்னா இந்த முறுக்கி இருக்கிற போது கீழே வந்து முறுக்கி இருக்கும்போது உள்ளே பூந்து வரும்போது இதெல்லாம் வந்து உடம்ப கிழிச்சிரும். ஒரு சில டைம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியில் ரெண்டு பக்கம் மடக்கி மட்டும் விட்டுருப்பாங்க. இது வந்து ரெண்டு சைடும் முறுக்கி இருக்கு, அதனால கூரா இருக்கும். இதை பிடிச்சி இப்படி மேலே ஏறும் போதும் கையை குத்திரும்,
இது டைமண்ட் உலையும் செய்யாது, உழைச்சி போகாது.
வளையாது. அதனால வந்து இது பாதுகாப்பா இருக்கும். அதனால எங்ககிட்ட வாங்குன்னு சொல்றோம். இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா கம்பியோடைய திக்னஸ் 2.5 திக்னஸ் இருக்கும். உங்களுக்கு இதை விட கம்மியாகவும் இருக்கு, வெயிட் கம்மியாக வந்துடும். இந்த ரோல் 5 அடி, 5 அடிக்கு 100 அடி நீளம், 3க்கு 3 சைஸ் வந்து 50 கிலோ வருது, 50 51 கிலோ வருதுன்னா இந்த கம்பியோட திக்னஸ் கம்மியாக போடும்போது உங்களுக்கு 40 to 45 kilo இந்த மாதிரி கூட வரலாம். அது சதுரடியில் 8 ரூபா 10 ரூபான்னு விற்கிறாங்க. அதனால உங்களுக்கு என்ன ஆகும், கஸ்டமருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா திக்னஸ் கம்மியாக இருக்கும்போது கூடிய விரைவில் கொஞ்ச நாளைக்குள்ள அருந்து விழுந்துரும். திக்னஸ் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் கூட வரும் லைஃப். நாங்கள் 2.5 போடுறோம். இதனால இது போட்டோமா கண்டிப்பாக 25 வருஷம் வரும்னு தெரிஞ்சதுனால 2.5 போடுறோம். இது 25 வருஷம் உத்தரவாதமாக வரும்.
அப்போ சதுரடி வாங்குறதை விட வெயிட் கணக்கில் வாங்குறது தான் பெட்டரா, லாபமா?
சதுரடியா வாங்கும்போது சதுரடியாவோ ஒரு ரோலா நீங்க வாங்கும் பொழுது உள்ள எவ்வளவு நீளம் இருக்காதுன்னு நான் சொல்றேன். கம்பியும் மெலிசா போடலாம், உங்களுக்கு நீங்க அதை கண்டுபிடிக்க முடியாது. எல்லார்ட்டையுமே அந்த மிஷின் இருக்காது. நீங்க உங்களுக்கு இவ்வளவுதான் உள்ள நீளம் இருக்கும், இவ்வளவு ஹைட்ல இவ்வளவு ஹைட்டுங்கிறது 5 அடிங்கிறத அளந்து பாத்துக்கலாம். ஒரு ரோலா இருக்கும்போது உங்களுக்கு சதுரடி எத்தனை சதுரடி வரும்னு நம்ம மென்ஷன் பண்ண முடியாது. இப்போ ஒரு 50 ரோல் வாங்குறீங்கன்னா 50 ரோலும் நம்ம பிரிச்சு எவ்வளவு எவ்வளவு நீளம் இருக்குன்னு செக் பண்ண மாட்டீங்க. இதனால உங்களை நிறைய பேர் ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிலோ கணக்குங்கும் போது ஒரு கிலோவுக்கான பொருளை நீங்க வாங்குறீங்க, அதுக்கான அமௌண்ட் தான் நீங்க பே பண்ண போறீங்க. அதனால கம்பியில உங்களை ஏமாற்ற முடியாது. உள்ள வந்து நம்ம கம்பி இருக்குது, அதுக்கான வெயிட்டுக்கான பணத்தை நீங்க கொடுக்குறீங்க. கிலோ கணக்குல வாங்கும் போது ஏமாற மாட்டாங்க. துருப்பிடிக்காத கம்பி தான் இது. துருப்பிடிக்காதுன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு மேல ஷேடாகும், கலர் வந்து மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டா இரும்பு கலர் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 20-25 வருஷத்துக்கு அருந்து விழுகாது. அதாவது உங்களுக்கு துருவு இந்த மேல இருக்கிற ஒயிட்டே போறதுக்கு உங்களுக்கு 3 வருஷம் 4 வருஷம் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 10-15 வருஷம் உழைக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த கம்பி வந்து அதுவா அருந்து விழுகணும்னா அதுக்கப்புறம் தான் அருந்து விழுகும். கண்டிப்பா 25 வருஷம் வாரண்டி உண்டு.
சரி சார், இது யாரை வச்சு போடுறது? நம்ம கம்பி வேலி போடணும்னா
இது பார்த்தீங்கன்னா நம்ம யார் வேணாலும் பண்ணிக்கலாம். கல்லுக்கால் நிப்பாட்டுறது, இன்னைக்கு ஆங்கிள் வந்துருச்சு, டவர் ஆங்கிள், இந்த மாதிரி வந்து ஸ்கொயர் பைப் இருக்கு. எல்லாமே நம்ம குழி எடுத்து நம்ம தோண்டிட்டு அந்த பைப்பை வச்சு காங்கிரீட் போட்டு நம்ம கம்பி வச்சு இழுத்து கட்டுறதுதான். கட்டு கம்பி போட்டு டைட்டாக இழுத்து கட்டிட்டோமா டைட் ஆயிரும். அதே மாதிரி கட்டு கம்பி நீங்கள் டைமண்ட் கம்பி வாங்குறத விட உங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த கட்டு கம்பி தான். இந்த கம்பியை அந்த போஸ்ட்ல இழுத்து கட்டுறது தான் ஸ்ட்ராங்கான கம்பியா இருக்கணும். அந்த கம்பி தான் நம்ம
கம்பி குவாலிட்டியான கம்பி வேணும், துருப்பிடிக்காத கம்பி வேணும்.
குவாலிட்டியான, ஆமா துருப்பிடிக்காத இந்த கம்பியோட அதுதான் குவாலிட்டியா இருக்கணும். அதுதான் நம்ம கம்பி வந்து இழுத்து அந்த போஸ்ட்ல சேர்த்து நிக்கிறது அதுதான். அது நம்ம பார்த்து நல்லா நான் ஒரிஜினல் கம்பியா வாங்கி யூஸ் பண்ணோமா நம்ம 20-25 வருஷம் கண்டிப்பா லைஃப் வரும்.
சார் இது என்ன சார்?
இதுதான் பார்த்தீங்கன்னா முள்ளு கம்பி. அதாவது முள்ளு கம்பி நம்ம பென்சிங்க்கு டைமண்ட் கம்பியே போட்டிருந்தாலும் இந்த முள்ளு கம்பி வந்து மேலேயும் கீழே சென்ட்ரு ஒரு லென்த் வந்து இழுத்து கட்டிடும் போது நமக்கு ஆடு மாடு சைடில் உரையாது, காட்டு பனி இந்த மாதிரி பெரிய பெரிய கால்நடைகள் வந்து நம்ம பண்ணையை கம்பியை பாதுகாப்பு, டைமண்ட் கம்பியை பாதுகாக்கிறதே முள்ளு கம்பி தான். இது நம்ம மேலேயும் கீழே 5 அடிக்கு போகிறோம்னா மேலே ஒரு லேயர், கீழே ஒரு லேயர், சென்டர் ஒரு லேயர் போடும்போது ஆடோ மாடோ உரையாது. உறைஞ்சுது அப்படின்னா நம்ம கம்பி சாஞ்சிரும். அப்படிங்கிறதுனால இதை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பாதுகாப்பானது.
லென்த்தா நீளம் மீட்டர் கணக்கில் கொடுக்குறீங்களா, வெயிட் கணக்கில் கொடுக்குறீங்களா?
இதுவும் நம்ம கிலோ கணக்கில் தான் கொடுக்குறோம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இதுவும் 100 ரூபாய் தான். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 25 அடி வரும். சரி,
இதை மட்டும் தனியாக எதுவும் போடலாமா சார் வேணும்னா?
பெரிய பெரிய பிளாட் வாங்குறோம் அப்படின்னாவோ,
ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ், லாங் டிஸ்டன்ஸ் இருந்துன்னா
ஒரு 5 ஏக்கரா 10 ஏக்கரா நிலத்துக்கு போடணும் அப்படின்னா டைமண்ட் கம்பி வேலி போடுறத விட இந்த முள் அது வந்து நம்ம ஒரு 2 லட்சம் 3 லட்சம் செலவாகுதுன்னா இந்த முள்ளு கம்பி வச்சு இழுத்துட்டோம் அப்படின்னா சுற்றியும் வந்து ஒரு 5 அடி ஹைட்டுக்கு 5 லேயர் இழுத்து கட்டிட்டோம் அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கும்.
ரொம்ப செலவாகும்,
உள்ள வந்து கால்நடைகள் வனவிலங்குகள்லாம் உள்ள வராது. அதே மாதிரி ஒரு யாரும் உள்ளவும் வர முடியாது, ஆளுங்களும் உள்ள வர முடியாது. பாதுகாப்பானது, செலவை குறைச்சி பண்ணிக்கலாம். இதில் உங்களுடைய நிலத்தை நீங்கள் பாதுகாப்பு பண்ணணும்னா நம்ம பென்சிங், அதாவது டைமண்ட் கம்பியோ இல்லை முள் கம்பியோ வாங்கி பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்கள் சேஃப்டியாக நிம்மதியாக வீட்டில் இருக்கலாம். உங்களுக்கும் பாதுகாப்பானது. அதே மாதிரி செங்கல் சுவரோ ஆலப்புழக்கல்லோ வச்சு நம்ம நிலத்துக்கு சுற்றியும் போடணும் அப்படின்னா 10 லட்சம் 20 லட்சம் செலவாகும். அதே மாதிரி நம்ம டைமண்ட் கம்பியோ இல்லை முள்ளு கம்பியோ போட்டுக்கிட்டீங்கன்னா அப்படின்னா 1 லட்சம் 2 லட்சத்துல குறைச்சி பண்ணிக்கலாம்.
செலவு ரொம்ப குறவு. என்ன சார்?
நீங்கள் செங்கல் சுவரோ இல்லை ஆலப்பிளக்கல் சுவரோ போயினுன்னா மேசன் கூலி, அந்த லேபர், சிமெண்ட் வாங்குற செலவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் 15 லட்சம் ஆயிரும்.
கொத்தனார் கூலி அதுல நிறைய போயிருக்குல்ல?
அதே மாதிரி நம்ம பென்சிங்கை போடும்பொழுது உங்களுக்கு 10ல் ஒரு 5%, அதாவது 10ல் ஒரு 3% உங்க செலவு குறைச்சிரும், பாதுகாப்பாகவும் இருந்துக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 10 சென்ட் 20 சென்ட்டுக்குள்ளேயே ஆடு மாடு கோழிலாம் வளர்க்கணும்னு நினைப்பாங்க. பக்கத்து பிளாட்டுக்கு போகக்கூடாது, போனால் பிரச்சனை தான், போகக்கூடாதுன்னு நினச்சி பாதுகாப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம டைமண்ட் கம்பி வாங்கி ஒரு 10 சென்ட்டுக்கு சுற்றியும் போட்டுட்டு உள்ளே வந்து ஆடு மாடு கோழியை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம லேண்டுக்குள்ளேயே அது மேய்ச்சல் முறையில் மேய்ஞ்சிக்கும், நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கும். நம்ம அதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து காவல் காக்கணுங்கிற அவசியம் இல்லை.
இல்லை
டைமண்ட் கம்பி வேலி யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல பயன் கிடைக்கும்.
சார், தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கிராமத்துல இருக்காங்க, அவங்களுக்கு உங்க பொருளை அனுப்ப முடியுமா?
சரி, கண்டிப்பாக தமிழ்நாட்டில் சின்ன சின்ன கிராமமாக இருந்தாலும் ஒரு வண்டியே போக முடியாத இடத்துல இருந்தாலும் மேட்டூர் கொரியர் ஆஃபீஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியே கொடுக்குறோம். ஒரு ரோல் வாங்கிட்டீங்கன்னா FREE DELIVERY தான்.
தமிழ்நாடு ஃபுல்லா உண்டு டெலிவரி.
எல்லா இடத்துலையுமே, தமிழ்நாடு பார்டர்லேயே இருந்தாலும் சரி, ஆந்திரா பார்டராக இருந்தாலும் சரி, கேரளா பார்டராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தமிழ்நாடு பார்டருக்குள்ளே இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு FREE DELIVERY. ஒரு ரோல் வாங்கிட்டீங்கன்னா FREE DELIVERY. 50 role 100 role எவ்வளோ வாங்கினாலும் FREE DELIVERY தான். எங்களை கான்டாக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா
எப்படி நீங்க கொடுப்பீங்க? பைசாவை நாங்க எப்படி போட்டு விடுறது?
நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா எங்கள் நம்பர் போயிட்டுருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு நீங்கள் போட்ட அமௌண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த என்ன கேட்டிருக்கீங்களோ அதை வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிரும். அந்த ஃபோட்டோவில் உங்கள் வெயிட்டு பொருள் எல்லாத்தையும் நீங்கள் கிளியராக பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி ஒரு அட்வான்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் மீதி அமௌண்ட்டை போட்டிங்கன்னா நம்ம கொரியர் பண்ணிடுவோம். உங்கள் ஏரியாவுக்கு ஃப்ரீ டெலிவரியாக வந்துடும்.
எவ்வளவு நாள்ல டெலிவரி போய் கிடைக்கும் சார்? நீங்க
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பண்டிகை சமயத்தில் 3 நாள் 4 நாள் ஆயிடும். நார்மல் டைமில், அதாவது பண்டிகை இல்லாத ஒரு நார்மல் தீபாவளி பொங்கல் இல்லாத டைமில் அடுத்த நாளே ரீச் ஆயிரும். கண்டிப்பாக ஒரு நாள் 2 நாளே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஹோம் ப்ராடக்ட். இது வந்து இந்த கம்பி பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறது ஜெய் தமிழா பிராண்டு. அதே மாதிரி நீங்கள் மைக்கன், டாட்டா, இந்த மாதிரி ஜெய் டபுள் ஜோ, இந்த மாதிரி நிறைய கம்பியில நிறைய கம்பெனிலாம் இருக்கு. அதாவது இந்த கம்பி பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே டாட்டா பார்த்தீங்கன்னா கிலோ 160 ரூபாய்க்கு கொடுப்போம். அதே வந்து மைக்கன் பார்த்தீங்கன்னா 130 ரூபா இந்த மாதிரி கொடுப்போம். ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு தான். உங்களுக்கு இது 25 வருஷம் வரும். இது உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். இல்லை எனக்கு டாட்டா தான் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக டாட்டாவும் ஓட்டி கொடுக்குறோம். நீங்கள் டாட்டா ஒரு ரோல் வாங்கினாலும் ஓட்டி கொடுக்குறோம், எவ்வளோ கேட்டாலும் ஓட்டி கொடுக்க தான் போகிறோம். ஆனால் வந்து என்னன்னா இது வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா டாட்டா 165 ரூபா ரேட் வரும். அதுவும் 25 வருஷம் உத்தரவாதம் தான். இதுவும் 25 வருஷம் உத்தரவாதம் தான். அதே மாதிரி தமிழ்நாட்டில் யார் பென்சிங் மிஷின் வச்சு ஓட்டி கொடுத்தாலும் எல்லாரை விடவும் 5 ரூபா கம்மியாக தான் கொடுப்போம். இந்த பிராண்டு, அதாவது ஜெய்திமிலா பிராண்டா இது 100 ரூபா. இது டாட்டா வந்து 160 ரூபாய்க்கு ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா நாங்கள் 155 ரூபாய்க்கு தான் கொடுப்போம். எல்லாரை விட நாங்கள் 5 ரூபா குறைச்சி கொடுக்குறோம். விவசாயிகளுக்கு நல்லது பண்ணணும்னு முடிவு பண்ணி தான் பண்ணுறோம். எந்த கம்பெனியில் எவ்வளோ பெரிய கம்பெனியில் ஓட்டி கொடுத்தாலும் எல்லாரை விட கிலோவுக்கு 5 ரூபா குறைச்சி தான் கொடுப்போம்.
மற்ற கம்பெனிகள் விசாரிச்சுட்டு வரலாமா அவங்ககிட்ட?
நீங்கள் கண்டிப்பாக எல்லா கம்பெனியிலும் விசாரிச்சுட்டு வரலாம். இதே ஒரு மைக்கான் இருக்குன்னா மைக்கான் பிராண்டு வேற ஒருத்தர் 130 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா நாங்கள் 125 ரூபாய்க்கு தான் கொடுப்போம். அதே டாட்டா வந்து 165 ரூபாய்க்கு ஒருத்தர் கொடுக்குறாருன்னா நாங்கள் 160 ரூபாய்க்கு தான் கொடுப்போம். எல்லாரை விட 5 ரூபா கம்மியாக தான் கொடுப்போம்.
இந்த ப்ராடக்ட் வாங்கின கஸ்டமர் யாராவது இருக்காங்களா?
கண்டிப்பாக இருக்காங்க. நம்ம லோக்கலில் மேச்சேரி ஏரியாவில் இருக்காங்க. நாம் இப்போ கூட்டிகிட்டு போய் காட்ட போகிறோம்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மல்லியப்பட்டி கிராமம். ஜெய் தமிழா fence கம்பெனி போடுறது. வாங்கினது வந்து மேச்சேரி.
ஏன் நிறைய கம்பெனி இருக்குல்ல, அதை விட்டு அவர்கிட்ட ஏன் வாங்கினீங்க?
ஏதோ தரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வாங்குறது தான்.
இது எப்படி ஆர்டர் போட்டு தான் வாங்குனீங்களா? இத்தனைக்கு இத்தனை இத்தனைக்கு இத்தனைன்னு சொல்லி.
ஆமாங்க, ஆர்டர் போட்டு தான் வாங்கினேன்.
இது எத்தனைக்கு எத்தனை சார் இருந்தது?
2க்கு 2.
ஏன் 2க்கு 2 போட்டீங்க? கொஞ்சம் பெருசா போடலாம்ல.
இல்லை, கோழி குஞ்சுங்கெல்லாம் வெளியே வரக்கூடாது, போகக்கூடாது. நம்ம பாதுகாப்புக்கு நம்ம சேஃப்டிக்கு நாங்கள் பார்த்து போட்டுக்கிட்டோம்.
கம்பி மாதிரி கொடுத்துருக்கீங்களா? குறுக்க எப்படி கொடுக்கணுமா?
முள்ளு கம்பி இதை கொடுத்தா தான் இந்த வலை கொஞ்சம் இந்த இப்படி போய் வர்றது கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஏன் கொடுத்துருக்கீங்க?
இல்லைன்னா அந்த வலை இப்படி ஆடும். அதாவது இந்த வலை உள்ளு விலை போகக்கூடாதுங்கிறதுக்காக.
எவ்வளோ வருஷம் கேரண்டி சொல்லியிருக்காங்க?
25 வருஷம் சொல்லிருக்காங்க.
விலை விசாரிச்சிங்களா? மற்ற கடைகளையும் இது விசாரிச்சிங்களா? விலைலாம்
விசாரித்தேன், கிலோ 100 ரூபா. நம்ம ரோல் கணக்கில் நாம் எப்படி ஓட்ட சொல்கிறோமோ அது மாதிரி அவங்க ஓட்டி கொடுக்குறாங்க. நம்ம எடை போட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு மேலே அவங்க டெலிவரி சார்ஜ் அவங்க கொண்டாந்து இறக்கிடுறாங்க, அவ்வளோதான்.
ஃப்ரீ.
சரி,
மற்றவங்களும் நம்பி வாங்கலாமா? எப்படி இருக்கு குவாலிட்டி?
நல்லா இருக்கு.
கம்பி துருப்பிடிக்காத கம்பிகள் தானே?
ஆமாம், துரு பிடிக்காத கம்பி தான். அளந்து கிலோ கணக்கில் எடுத்துக்கிட்டேன்
எவ்வளோ தூரத்துக்கு போட்டிருக்கீங்க? எவ்வளோ எத்தனை ஏக்கர் போட்டிருக்கீங்க?
நான் வந்து 50 சென்ட் அரை ஏக்கர் போட்டிருக்கேன்.
எவ்வளோ ஆச்சு மொத்த செலவு?
மொத்த செலவு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி வந்து 45,000 ஆயிருக்கு.
கம்பி வேலி மட்டும் எவ்வளோ ஆச்சு?
ஆங்கில் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்து தான் போட்டிருக்கேன்.
ஆனால் அந்த கம்பி வலையை பெருசாக்குனா விலை ரேட்டு குறையுமா?
குறையும், கிலோ கணக்கு குறையுது இல்லை.
இது ரொம்ப பொடிசா போட்டிருக்கீங்களா?
இப்போ இந்த 2 இன்ச்சுங்கிறத 3 இன்ச்சா போட்டீங்கன்னா உனக்கு வெயிட் குறையுது இல்லை.
இது நெருக்கமா விட்டுருக்கீங்க.
இப்போ நிறைய வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இது மாதிரி பண்ணலாமா போடலாமா.
எல்லாரும் இப்படி வர வழியில போற ரோட்ல
ரோட்டில் போகிறேன் கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சார், இது என்ன பைப்பு வித்தியாசமா இருக்க?
அதாவது இந்த பைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம பென்சிங் கம்பி வேலி, டைமண்ட் கம்பி வேலிலாம் போடுற போது பார்த்தீங்கன்னா கல்லுக்கால் நிப்பாட்டுவாங்க. கல்லுக்கால் நிப்பாட்டும் போது என்ன ஆகுனா டிராக்டரி டிப்பர்லாம் இடிச்சிருச்சுன்னா கல்லுக்கால் வந்து உடஞ்சிரும். அதுக்கப்புறம் டோட்டலாக நம்ம போடுற பென்சிங்கு கம்பி வேலி டோட்டலாக மாற்றுறதாகும். 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா நம்ம செலவு பண்ணாலும் நிற்கிற பைப்பு தான், நிற்கிற கல்லுக்கால் தான் மெயின். இந்த மேச்சேரி ஏரியாவில் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது. செல்போன் டவர் ஆங்கிள் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் இருக்கும். இந்த ஆங்கிள் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு தலைமுறை ஆனாலும் துருப்பிடிக்காது. இதே மாதிரி பெரிய பெரிய செட்டு போடுறவங்க உருட்டு பைப்பாக இருக்கும். அதாவது பிவிசி பைப் மாதிரி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 10 அடி 20 அடி வரலும் ஒரே லென்த்தாக கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இல்லை, மேச்சேரிலேருந்து பெண்ணார் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் இருந்தீங்கன்னா உப்புப்பள்ளங்கிற ஏரியாவில் இருக்குது. நீங்கள் கேட்குற சைஸில் கிடைக்கும். ஒரே டைமில் 10 டன்னு 5 டன்னு எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். அதாவது நார்மலாக ஒரு கலாய் பைப்போ வேறு ஒரு பைப்பு ஸ்கொயர் பைப்பு இதெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துல துரு பிடிச்சி போயிடும். அதாவது இந்த செல்போன் டவர் ஆங்கிள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தலைமுறை ஆனாலும் இது துருப்பிடிக்காது. இது ஒரு செட்டு போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பென்சிங் போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அருந்து விழுகாது, உங்களுக்கு லைஃப் லாங் அப்படியே இருக்கும். இது கிலோ பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க நேரடியாக வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்.